தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. பொதுவாக பூமியில் செல்வந்தர்களாய் வாழ்கிறவர்களை பார்த்து அவர்களுக்கு என்ன குறை, வசதியாய் இருக்கிறார்கள் என்று நினைப்பார்கள். ஆசீர்வாதம் என்பது அது மாத்திரம் கிடையாது. சரீர பலவீனம் இல்லாமல் நல்ல ஆரோக்கியத்தோடு இருப்பதும் ஆசீர்வாதம். நீண்ட ஆயுளோடு வாழ்வது ஆசீர்வாதம். குழந்தை செல்வம் ஆசீர்வாதம். ஏற்ற துணை அமைவது ஆசீர்வாதம். பொருளாதார நன்மையினால் நிறைந்திருப்பது ஆசீர்வாதம். இவை எல்லாவற்றை காட்டிலும் சமாதானத்தோடு வாழ்வது ஆசீர்வாதம். இப்படிப்பட்ட எல்லா ஆசீர்வாதங்களும் சேர்ந்தது தான் பரிபூர்ண ஆசீர்வாதம். இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுக்க நம்முடைய தேவன் வல்லவராயிருக்கிறார். இந்த நாளில் இவ்விதமான பரிபூர்ண ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்கு அளிப்பாராக. ஆமென்.